காந்தலூர் சாலைப் போர் என்பது சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழனின் கிபி 9851014 வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்த மிக முக்கியமான கடற்படை போராகும். இந்த போர் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் இங்கே. 1. போரின் பெயர் மற்றும் காலம். போர் நடந்த காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதி, சுமார் கிபி 988. வெற்றி குறிப்பு. ராஜராஜ சோழனின் கல்வெட்டுகளில் இந்த போர் வெற்றி அவரது புகழ்பெற்ற அடைமொழியாக காந்தளூர் சாலை கலமறுத்தருளிய என்ற வாசகத்துடன் தொடங்குகிறது. இதற்கு காந்தலூர் சாலையில் உள்ள கலங்களை, கப்பல்களை அழித்தவர் என்று பொருள். சாலை என்றால் என்ன? சாலை என்பது அக்காலத்தில் இருந்த ஒரு பெரிய கல்வி மற்றும் போர் பயிற்சி மையத்தை குறிக்கும். இது பிராமணர்களுக்கு வேதம் சொல்லிக் கொடுக்கும் இடமாகவும், வீரர்களுக்கு படைக்கலப் பயிற்சி மற்றும் களரி போன்ற தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுக்கும் இடமாகவும் இருந்திருக்கலாம். 2. போரின் பின்னணி மற்றும் இடம். சண்டையிட்டவர்கள் சோழ மன்னன் முதலாம் ராஜராஜ சோழனுக்கும் சேர மன்னன் பாஸ்கர ரவிவர்மனுக்கும் இடையே நடந்தது. இந்த சண்டையில் பாண்டியர்களும் சேரர்களுக்கு உதவிய ஆய்வேள் மன்னர்களும் ஈடுபட்டனர். போர் நடந்த இடம். காந்தலூர் சாலை என்பது இன்றைய கேரள பகுதியின் தெற்கில் திருவனந்தபுரத்திற்கு அருகில் அல்லது விழிஞம் துறைமுகத்திற்கு அருகே இருந்திருக்கலாம் என்று பல அறிஞர்கள் கருதுகின்றனர். விழிஞம் சேரர்களின் முக்கிய கடற்படை தளமாகவும் துறைமுகமாகவும் இருந்தது. போருக்கான காரணம். சோழ நாட்டின் எல்லைகளில் சேரர்கள் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்ததாலும் சோழர்களின் தெற்கு நோக்கிய விரிவாக்கத்திற்கு அவர்கள் தடையாக இருந்ததாலும் இந்த போர் மூண்டது. குறிப்பாக சேரர்களின் கடல் வலிமையையும் பாண்டியர்களுக்கு அவர்கள் அளிக்கும் ஆதரவையும் முறியடிப்பது ராஜராஜனின் நோக்கமாக இருந்தது. 3. போரின் முக்கியத்துவம். ராஜராஜனின் முதல் பெரிய வெற்றி. இது ராஜராஜ சோழனின் ஆட்சியில் பதிவான முதல் பெரிய இராணுவ வெற்றியாகும். இந்த போருக்கு பின்னரே அவர் பேரரசின் விரிவாக்கத்தில் தீவிர கவனம் செலுத்த தொடங்கினார். சேரர்களின் கடலாதிக்க முறியடிப்பு. இந்த போரில் சேரர்களின் கடற்படையும் அவர்களின் துறைமுகமும் பெரிய அளவில் அழிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இதன் மூலம் தென் இந்தியாவில் இருந்த சேரர்களின் கடல் வலிமை முறியடிக்கப்பட்டது. தொடர் வெற்றிகள். இந்த போரின் வெற்றியானது ராஜராஜன் பாண்டியர்களை வீழ்த்துவதற்கும் இலங்கையின் வடக்கு பகுதியை கைப்பற்றுவதற்கும் ஒரு அடித்தளமாக அமைந்தது. கடற்படைக்கு முக்கியத்துவம். இந்த போரானது கடற்படையின் முக்கியத்துவத்தை சோழர்களுக்கு உணர்த்தியது. அதைத் தொடர்ந்து சோழர்கள் ஒரு மாபெரும் கடற்படையை உருவாக்கி இந்திய பெருங்கடலில் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டினர். காந்தலூர் சாலை போர் என்பது சோழ பேரரசின் எழுச்சிக்கு வித்திட்ட ஒரு வரலாற்று போராகும்.